2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியர்கள் 3 லட்சம் காலி பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அரசு சார்ந்த காலி இருப்பிடங்கள் 2 லட்சம் இருப்பதாக சொன்னாங்க. இன்றைக்கு மொத்தம் 5.5 லட்சம் காலி பணிகள் இருப்பதாக சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,50,000 பேர் தான் பணியிடம் நிரப்பப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. 3 மாதத்துக்கு முன்பு ஒரே மாதத்துல 20,000 அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. ஆக இந்த அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்டது எதுவுமே செய்யலையே. அவ்வளவு காலி பணியிடங்கள் இருந்தா எப்படி நிர்வாகம் சிறப்பாக இருக்கும்? அதே போல கல்லூரிகள், மருத்துவத்துறையிலையும் அதே மாதிரி தான் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. இன்னும் டீன்லாம் நியமிக்கல, நீதிமன்றம் போச்சு, அதுல சரியான தீர்ப்பு கிடைக்கல, அதுவும் நியமிக்கப்படல. இப்படி துறை துறை வாரியா பார்க்கும்போது எல்லா துறையும் பின்னடைந்து இருப்பதற்கு காரணம் முறையாக இந்த அரசு செயல்படாத காரணம் தான் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடக.